அதிமுகவில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றிய மூத்த தலைவர் Senkottaiyan கடந்த வியாழக்கிழமை பனையூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் vijay முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். இந்த தருணம் தமிழ் அரசியல் வட்டாரத்தில் பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருந்தது. நிகழ்ச்சிக்கு பிறகு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் tamilnadu டில் அரசியல் மாற்றமும் தூய்மையான அரசியலும் வேண்டும் என்பதுதான் தவெகவில் இணைந்ததற்கான முக்கிய காரணம் என Senkottaiyan தெரிவித்துள்ளார். Senkottaiyan தவெகவில் இணைந்ததை தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளும் பாஜக கூட்டணி கட்சிகளும் தான் தங்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளன. பாஜகவின் அழுத்தத்தில் Senkottaiyan தவெகவில் சேர்ந்தார் என திமுக கூட்டணி கூற, மாறாக திமுகவின் வழிகாட்டுதலின்படி அவர் தவெகவில் இணைந்தார் என பாஜக கூட்டணி குற்றம் சாட்டி வருகிறது. இதனால் அரசியல் சூழல் மேலும் பதற்றம் அடைந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டு குறித்து Senkottaiyan இடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் மிக தெளிவாக பதிலளித்தார். இது என் சொந்த முடிவு, இதற்கு பின்னால் எந்த அரசியல் தலைவர் அல்லது கட்சியும் இல்லை. தவெகவில் இணைவதற்கு முன்பு திமுக அமைச்சர் சேகர் பாபுவையே அல்லது பாஜகவின் எந்த தலைவரையோ தான் சந்திக்கவில்லை எனவும், யாருடனும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை, நான் யாரை சந்தித்ததாக ஆதாரங்கள் இருப்பின் அதை காட்டுங்கள் என்று அவர் உறுதியாக கூறினார். இதனால் இந்த மாற்றத்தின் பின்னணியில் எந்த ரகசிய அரசியல் ஒத்துழைப்பும் இல்லை என்பதை அவர் மறைமுகமாக வெளிப்படுத்தினார். இதற்கிடையில் Senkottaiyan தவெகவில் இணைந்தது தொடர்பாக கருத்து தெரிவித்த பாஜக மாநில தலைவர் NainarNagendran, பாஜக திட்டமிட்டு Senkottaiyan ஐ தவெகவிற்கு அனுப்பியது என்று பேசப்படுவது முற்றிலும் தவறானது என தெளிவுபடுத்தினார். மேலும் Senkottaiyan திமுக அமைச்சர் சேகர் பாபுவை சந்தித்த பின்னரே தவெகவில் இணைந்தார். முதல்வர் ஸ்டாலினின் அறிவுறுத்தலின்படி சேகர் பாபு அவரை சந்தித்தார் எனவும் அவர் கூறினார். அதே நேரத்தில் Senkottaiyan இன் நீண்டகால சேவை மற்றும் அவரது தலைமை திறனை NainarNagendran பாராட்டியும், அண்ணன் Senkottaiyan பெரிய தலைவர், அதை யாரும் மறுக்க முடியாது, அவரை நாம் இதுவரை மதித்தோம், இனியும் மதிப்போம். ஆனால் ஒருவர் இருந்திட வேண்டிய இடத்தில் இருந்தால்தான் அந்த மதிப்பு நிலைக்கும் என்றார். இறுதியில் Senkottaiyan எடுத்த இந்த முடிவுதான் ஏற்கத்தகாதது என்றும் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்றும் குறிப்பிட்டுள்ளார்.